Information is wealth.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Doctor Pillai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம். உடம்போட எடையை குறைக்கிறதுக்கு தான் எல்லோரும் படாத பாடு பட்டுட்ருக்கோம் இல்லையா? நான் சொல்கிற இந்த டயட் சார்ட்டு இதை நீங்கள் வந்து தினமும் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா, இந்த டயட் சார்ட்டில் பார்த்தீங்கன்னா பட்டினி இருக்கணும், ஃபாஸ்டிங் இருக்கணும், அந்த மாதிரி ஒன்றுமே கிடையாதுங்க. நார்மலாக சாப்பிட்ற உணவு தான் கொஞ்சம் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி, அதாவது கொஞ்சம் மாற்றி நம்ம சாப்பிட போகிறோம். இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு 2லேருந்து 3 மாதம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடம்போட வெயிட்டு கண்டிப்பாக குறையும், இது உறுதி. என்னென்னு பார்க்கலாமா? காலையிலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் பார்க்கலாம். காலையில் எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா நல்ல வெதுவெதுப்பான தண்ணீர் இருக்கு இல்லையா, வெந்நீர் வந்து குடிக்கணும். ஒரு கப்பு குடிச்சுக்கோங்க. சில பேர் டீ காஃபி கண்டிப்பாக குடிச்சே ஆகணும்னு இருந்தாங்கன்னா க்ரீன் டீ, பிளாக் டீ அந்த மாதிரி குடிங்க. மற்றவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெதுவெதுப்பான வெந்நீரே குடிச்சிட்டு வாங்க. அதுக்கப்புறம் காலையில் டிஃபன் சாப்பிட்றோம் இல்லையா, அதுக்கு நம்ம பொதுவாக என்ன சாப்பிடுவோம்னா இட்லி, தோசை, சப்பாத்தி அந்த மாதிரி சாப்பிடுவோம் இல்லையா. நீங்கள் எது சாப்பிட்டாலும் பாதி அளவு சாப்பிடுங்க. வழக்கமாக 4 தோசை 4 சப்பாத்தி சாப்பிட்டிங்கன்னா 2 போதும். அதுக்கு கூட காம்பன்சேட் பண்ணுறதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதிகம் உள்ள பழங்கள் சாப்பிட்லாம். பழங்களில் என்ன தான் சுகர் இருந்தாலும் அது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, உடம்போட எடையை கூட்டாது. இதில் உள்ள நார்ச்சத்து பார்த்திங்கன்னா சுகரை குறைச்சி உடம்போட எடையை குறைக்கிறதுக்கு நல்ல உதவி பண்ணுது. அதனால் வந்து காலையில் டிஃபன் கூட நீங்கள் ஃபைபர் நிறைந்த பப்பாளி, கொய்யா அந்த மாதிரி பழங்களை நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டிங்கன்னா ஒரு 11 மணி வாக்கில், 11, 11:30 வாக்கில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே சில பேர் டீ காஃபிலாம் குடிப்பாங்க. அதை அவாய்ட் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக ஃப்ரூட் ஜூஸ், ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட் ஜூஸ் குடிங்க. அந்த கடைகளில் கிடைக்கக்கூடிய ரஸ்னா அந்த மாதிரி பாக்கெட் ஜூஸ் குடிக்காமல் ஃப்ரெஷ்ஷான வீட்டிலே போட்ட பழ ஜூஸ் வந்து குடிக்க பாருங்கள். அப்படி நீங்கள் ஆஃபீஸ் போகக்கூடியவங்களாக இருந்தால் காலையிலே போட்டு எடுத்துகிட்டு போயிருங்க. ஒரு 11, 11:30க்கு அந்த மாதிரி குடிங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மத்தியானம் லஞ்ச் டைமு ஒரு 1லேருந்து 2 மணிக்குள்ளே லஞ்சு சாப்பிட்ணுங்க. இந்த வெயிட் ரிடக்ஷனில் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? கரெக்டான நேரத்துக்கு கரெக்டான உணவு சாப்பிட்றது. காலம் தாழ்த்தி சாப்பிட்டாலும் உங்களுக்கு பிரச்சனை உண்டு பண்ணும். அதனால் மத்தியானம் லஞ்சு 1லேருந்து 2 மணிக்குள்ளே முடிச்சிருங்க. இதில் பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம ரைஸ் நிறைய சாப்பிட்டுட்டு சைடிஷ் கம்மியாக சாப்பிடுவோம். இதில் என்ன மாற்றணும்னு கேட்டிங்கன்னா ரைஸு கட்டாயம் சாப்பிடுங்க. ஆனால் ஒரு பாதி அளவு, ஒரு நீங்கள் வழக்கமாக தட்டு ஃபுல்லாக ரைஸ் சாப்பிடுவீங்கன்னா பாதியாக குறைச்சிக்கோங்க. முடிஞ்சவங்க காவாசி ரைஸே போதும். அதை ஈடுகட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா நிறைய சைடிஷ் இருக்குது இல்லையா, நிறைய காய், கூட்டு அந்த மாதிரி நீங்கள் நிறைய எடுத்துக்கலாம். அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு நார்ச்சத்து உள்ள 1-2 பழங்களும் சாப்பிட்டுக்கலாம். பழம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரொம்ப சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் சாப்பிடுங்க. வாழைப்பழம் சாப்பிட்லாம், மாங்கனி சாப்பிட்லாம். இதெல்லாம் உங்களுக்கு நார்ச்சத்து இருக்கனால உடம்போட எடையை குறைக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். முக்கியமாக சாயங்காலம் தாங்க சில பேர் பார்த்திங்கன்னா நல்லா வடை டீன்னு வச்சு அடிப்பாங்க.
அதை மட்டும் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். சாயங்காலம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு டீ குடிக்கணும் போல் இருந்துச்சு, ஹாட்டாக வேணும் அப்படின்னா க்ரீன் டீ அந்த மாதிரி குடிச்சிக்கலாம். இல்லைனா நீங்கள் கண்டிப்பாக டீ குடிச்சு ஆகணும்னா சுகர் இல்லாமல் குடிச்சிக்கோங்க. முடியாதவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜூஸ் குடிக்கிறது ரொம்ப நல்லது. சாயங்காலம் ஒன்றுமே இல்லைன்னா ஒரு கப்பு தண்ணீர் மட்டுமே போதும், நல்ல வெது வெதுப்பான வெந்நீர். முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அப்பப்போ நடுவில் நீங்கள் நார்மல் வாட்டருக்கு பதிலாக ஜீரக தண்ணீர் இருக்கு இல்லையா, ஜீரகம் கலந்த ஹாட் வாட்டர், அதை குடிச்சிட்டே வந்தீங்கன்னா உடம்போட எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப உதவி பண்ணுது. சாயங்காலம் நீங்கள் ஒன்றுமே சாப்பிடாம இருந்தாலும் ரொம்ப நல்லது தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா நைட்டு டின்னரு ஒரு 8 மணிக்குள்ளே சாப்பிட்டே ஆகணும். இது நிறைய பேரால் ஃபாலோ பண்ண முடியாது தெரியும், லேட்டாக வருவாங்க. நீங்கள் வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருந்தால் எப்படியாவது 8 மணிக்குள்ளே சாப்பிட்டுட்டு உங்கள் வேலையை கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை ஒருவேளை லேட்டாக தான் சாப்பிடக்கூடிய ஆளாக இருந்தால் முடிஞ்ச வரைக்கும் கம்மியாக சாப்பிடுங்க. நைட்டு சாப்பாட்டில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே சப்பாத்தி, தோசை அந்த மாதிரி சாப்பிட்றோம் இல்லையா, அளவு ரொம்ப கம்மியாக ஒரு 2 போதும். அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் பழங்கள் நைட்டு ரொம்ப சாப்பிட வேணாம், கொஞ்சம் சாப்பிட்டுட்டு நீங்கள் வயிறை நிரப்புறதுக்கு தண்ணியை குடித்து வயிறை நிரப்பிடுங்க. தண்ணி பார்த்திங்கன்னா வெது வெதுப்பான வெந்நீராக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். உடம்போட எடையை குறைக்கிறதுக்கும் இந்த வெந்நீர் வந்து உங்களுக்கு உதவுது. இப்போ நான் சொன்ன டயட்டு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் தொடர்ந்து இதை ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான டயட் சார்ட்டாக இருக்கும் இது. இன்னும் இதில் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வேறு ஏதாவது மாடிஃபிகேஷன் வேணாலும் கேளுங்க. வழக்கம் போல் லைக்கை தட்டி விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இது வந்து எல்லோருக்கும் பயன்படும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.